ஒரு கிராமத்துப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் விளையாட்டு மைதானத்தை சுற்றி மரம் நடுவது பற்றி விவாதிக்க அனைத்து மாணவர்களையும் கூட்டினார். ஒவ்வொரு குழந்தையும் பயனுள்ள யோசனைகளை பரிந்துரைத்தனர். சிலர் மரக்கன்றுகளை கொண்டு வருவதாகவும் சிலர் தண்ணீர் ஊற்றுவதாகவும் கூறினர். ஆனால் ரகு என்ற ஒரு சிறுவன் எழுந்து நின்று சத்தமாக, மரங்களை நடுவதில் ஏன் நேரத்தை வீணாக்க வேண்டும்? அவைகள் உலர்ந்த இலைகளை மட்டும் உதிர்த்து நிலத்தை அழுக்காக்குகின்றன என்றான். ரகுவின் வார்த்தைகளுக்கு எந்த அர்த்தமும் இல்லை, கருணையும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. மற்ற குழந்தைகளும் ஆசிரியர்களும் ஏமாற்றமடைந்தனர். அன்று முதல் பயனுள்ள செயல்களில் பங்கேற்க மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் போதெல்லாம் ரகுவை ஒதுக்கி வைத்தனர். அவனது சொந்த கவனக்குறைவான வார்த்தைகள் அவனை நல்ல மதிப்புகள் இல்லாத ஒருவராக பார்க்க வைத்தது. பின்னர் ரகு தனது ஆசிரியரிடம் ஏன் யாரும் என்னை சேர்க்கவில்லை என்று கேட்டபோது, ஆசிரியர் நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லாரகத்து. பயனற்ற முரட்டுத்தனமான வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்துவது மட்டுமல்லாமல் பேசுபவரின் மரியாதை மற்றும் நன்மையின் வட்டத்திலிருந்து அவரை அகற்றும். நம்முடைய வார்த்தைகள் நமது இயல்பை வெளிப்படுத்துகின்றன. நீ பயனற்றவைகளை பேசும்போது நல்ல செயல்கள், நல்ல மனிதர்களிடையே இடத்தை நீ இழந்து விடுகிறாய் என்று பதிலளித்தார். ரகு தனது தவறை உணர்ந்து பேசும் விதத்தை மாற்றினார்.